மஜேந்திரராஜா குடும்பம், கஜோதரன் குடும்பம், இக்குடும்பங்கள் சீரும் சிறப்பும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என தனது அம்மாவான நாகேஸ்வரி அவர்கள் ஒரு தொகை பணத்தை செலுத்தி பாலையை தன்வசமாக்கியுள்ளார். தற்பொழுது பாலைக்கு உரியவர் நாகேஸ்வரி ஆவார். நாகேஸ்வரியின் குடும்பத்தினர் என்றென்றும் பல்லாண்டு காலம் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என நாங்களும் அம்பாளை பிரார்த்தனை செய்கின்றோம்.
இன்னும் ஒரு அன்பர் பாழவித்தனில் இணைந்திருக்கின்றார்கள். பழுகாமத்தை பிறப்பிடமாக கொண்ட கமலா அவர்கள் தன்னுடைய மகன்களான பழுகாமத்தைச் சேர்ந்த ரவி, அதே கமலா அவர்கள் பெருந்தொகை பணத்தினை செலுத்தி அவர்கள் எந்த விதமான நோய் நொடிகளும் இன்றி சீரும் சிறப்போடும் இந்த அன்னையினுடைய அருளால் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு பெருந்தொகை பணத்தினை
இந்த தீமிதிப்பு இடம்பெற இருக்கிறது. எனவே நாங்கள் முன்கூட்டியே அறிவித்தது போன்று சகல அன்பு மெய்யடியார்களும் இந்த அறிவித்தலை ஏற்று அமர்ந்திருந்து ஏனையவர்களும் பார்ப்பதற்கு இடமளிக்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, இங்கே கண்ணையம்மன் ஆலயத்துக்கு செல்கின்ற வழியில் நிற்கின்ற அனைத்து மெய்யடியார்களும் சற்று அகன்று இந்த வழியை திறப்பதற்கு ஆவணி நல்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்வதோடு, ஆலயத்தின் இருமருங்கில் நிற்கின்ற, அதாவது ஆலய மண்டபத்தின் இரு மருங்கில் இருக்கின்றவர்கள் அகன்று நின்று ஏனையவர்களும் பார்ப்பதற்கு இடமளிக்குமாறு உங்களை
பாலையை தன்வசமாக்கியுள்ளார். தற்பொழுது பாலைக்கு உரியவர் கணேஷ் ஆவார்.
தும்மங்கடியில் வசிக்கும் மாமாவான விதுசன் என்பவருக்காக அவரது மருமகளான சுபிஸ்கா என்பவர்
மறைத்து நீங்கள் நிற்க வேண்டாம் என்று உங்களை தயவாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். தற்பொழுது தீ மிதிப்பதற்கான பண்டாரத்தை ஏந்தியவாறு பஞ்ச பாண்டவர்கள் சகிதம் தேவாதிகள் புடை சூழ அங்கே தீயிட்டு இறங்குகின்ற அடியவர்கள் சகிதம் அங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்னையின் அருளாசியை வேண்டி தொழுது நிற்கின்ற அடியவர்களினுடைய அந்த பரவச உணர்வோடு காவியம் இசைத்து சென்று சிறப்பிக்கின்ற வகையில் பஞ்சபாண்டவர்கள் துணை சூழ்ந்து சென்று அங்கே பண்டாரம் எறிந்து தன்னுடைய நேர்த்திக் கடனுக்காக தங்களுடைய அன்னையுடைய அருளாசியை பெற வந்திருக்கின்ற மெய்யடியார்கள் கடல் குளித்து வந்து இங்கே தீமிதிக்கின்ற அந்த வரிசையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியானது மிகவும் அபூர்வமாக கொண்டிருக்கின்றது.
அழகே ஒளி வதனகனதனமும் அருள் பெருகுகிற சதியுமை.
இல்லை, போனால் தான் பார்க்கலாம், முன்ன போகணும்.
எனவே அவற்றை சீர் செய்யுமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அவ்வறிவித்தலை மீண்டும் ஒரு முறை அறிவித்தருகின்றோம். மின் இணைப்பாளர்.
பதித்து நிற்கின்றோம். வேள்வியிலே உதித்தெழுந்த அன்னை தன்னுடைய பத்தினி தன்மையினை நிரூபிப்பதற்காக.
கொடுக்கின்ற மெய்யடியார்கள் பெற்றோரின் கவனத்திற்கு தீக்குழியின் பின்புறமாக நீங்கள் கொண்டு வந்து அந்த குழந்தைகளை அவரிடம் ஒப்படையுங்கள். அதன் பின்னர் ஆலய மண்டபத்தினிலே அந்த குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு உங்களுடைய வரிசை கிரமமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இடை நடுவிலே நீங்கள் அந்த குழந்தைகளை வாங்குகின்ற போது ஏனைய
பின்புறமாக சைவ அடியார்கள் தங்கள் அந்த கண்கொள்ளா காட்சியினை காண்பதற்கு ஆவலோடு உள்ளார்கள். எனவே அன்பார்ந்த சைவ அடியார்களே, இந்த கதையினை கேட்டு முன்னால் நிற்போர்கள் சற்று அமர்ந்திருந்து பின்னால் நிற்கின்ற சைவ அடியார்களும் இந்த அம்மாளுடைய அற்புத காட்சியினை கண்டு
இந்த நிகழ்விலே இணைவதற்கு அழைக்கின்றோம்.
அன்புமிக்க சைவ அடியார்களே, வண்ணகுமார் சபையினரால் அறிவித்தல் மீண்டும் மீண்டும் வழங்கப்பட்டு அந்த அறிவித்தலை சைவ அடியார்கள் நீங்கள் செய்வெடுத்து பின்புறமாக நிற்கின்ற சைவ உள்ளங்களும் அம்பாளுடைய இந்த தீமிதிப்பு அற்புதமான நிகழ்வினை கண்டுகளிப்பதற்கு நீங்கள் ஒத்தாசை நல்லுங்கள். எனவே கடல் கடந்த தேசங்களில் எல்லாம் இருந்து அம்பாளுடைய இந்த அற்புதமான நிகழ்வினை கண்டுகளிக்க வந்திருக்கும் உள்ளங்களும் பல தேசங்களிலும் இருந்தும் அம்பாளின் இந்த திருவருளை காண்பதற்காக வந்திருக்கும் சைவ உள்ளங்களும் அனைவரும் அம்பாளுடைய இந்த தீமிதிப்பு நிகழ்வானது கண்டுகளிப்பதற்கு நீங்கள் ஒத்தாசை நல்லுங்கள். வேண்டி வருகின்ற பக்தருக்கெல்லாம் அருளை அள்ளி வழங்குகின்ற ஸ்ரீ திரௌபதி அம்பாளின் தீமிதிப்பு நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலே பக்தி பூர்வமான முறையிலே இன்னும் ஒரு சில நிமிட நேரங்களில் இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைத்து சைவ அடியார்களும் இந்நிகழ்வினை கண்டு களிப்பதற்கு ஒத்தாசை நல்குமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
தேசமனையாளும் விராடராசந்தா செய்த புகழ் விஜயனை நிறை மீளுவண்ண பாசமதில் முன்னாளில் அன்னையவளிட்ட பண்பு சரி சாபமதினால் பேடுரூபம் வாசமிகு ஆலயணி தோள் ஜயனப்போவாதை சரி பேடுரூபம் மாறினானே. மாறியே நூற்றுவர்கள் தங்கள் படைகிளி என்று இறுதி நாள் தீப்பள்ளைய சடங்கானது மிக முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சைவ அடியார்களே, அம்மனுடைய தீமிதிப்பினை காண வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களின் கவனத்திற்கும் தாங்கள் அமைதியாக அமர்ந்திருந்து அம்மனுடைய இந்த தீ மிதிப்பினை அளிக்குமாறு உங்களை அனைவரையும் அன்பாக அழைக்கின்றோம்.
வீறு கொண்டெழுந்து நின்று சபதம் செய்தாய், வெறி கொண்ட துரியனவன் தொடையுடைத்தாய். சீறி வரும் உதிரத்தை அள்ளியுந்தன் சிங்கார விரிகூந்தல் தன்னில் பூசி கோது குழல் முடிப்பேன் என்று உறுதி பூண்டாய். கொற்றவளே நின் பாதமலர் மறக்கலாமோ? தீதகலும் பழுகாமன் நகரில் வாழும் பத்தினியே பாஞ்சாலி தாயே போற்றி. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய குழந்தைகளை நேர்த்திக்கடனுக்காக வழங்குகின்ற பெற்றோர் மேலியார்களே, தயவு செய்து சற்று அமர்ந்திருந்து இந்த நிகழ்வுகளை பார்க்குமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அதே போன்று கண்ணகியம்மன் ஆலயத்துக்கு செல்லுகின்ற அந்த வீதிக்கு குறுக்கே நிற்கின்ற மெய்யடியார்கள் சற்று அகன்று நின்று தேவாதிமாரின் ஆவேசத்துக்கு ஆளாகாமல்
இருண்டான் திறமாத சூதிலம் தேயவரிருக்கையில் சேயிலவு மேமனம் பொறுமனதில் எண்ணி உடல் மேளவே நடுங்குவோன் கையில் மேன்மை பெரு தருமரும் தானதை விளக்க முல்லை நகர் மோரா அளப்போதெழுந்து மோது சம தன்னிலே பீமனது கையால் கொள்ள விழுது சாத நந்தனது மார்பில் கூறறிய கால் மிதித்தேனென்று யானும் சொல்லறிய கூந்தலை முடித்திடுவேனென்று திரௌபதி சபத உரையோதினந்தளே.
நின்றவுடனே துரியோதனனும் அப்போ நேசமுடனே காணில் நீரேகுமெனவே தண்டமிழ் பெருகு புகழ் தருமருடன் நால்வரும் தார்குழலுமே பினரே.
இடமருகு குரு நாடு தனிலரசு புரியும் மேன்மை பெரு கண்ணிலரு மாறனிடமே போய் திடமான நல்லதினை தந்தருளும் என்று செய்ய குந்தா தேவி ஐயமரவோத இடது செய்ய வேணுமன் ரேதினை தன்னை எரிதனதிலே கருகவே வருத்தவனும்.
எப்படி இருக்கின்றது என்பதான அந்த நிலை இப்பொழுது அறிய இருக்கின்றார். எனவே அன்புமிக்க அடியவர்களே, அவசரம் இந்த தீமிதிப்பு வைபவம் சிறப்பாக இடம்பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்துக்கு வந்திருக்கின்றது. வில்லெடுத்தே அவனெழும்புகையில் மேன்மை வரு தருமரும் தானதை விளக்க முல்லை நகை முரலாள போதெழுந்து போது சமர் தன்னிலே பீமனது கையால் கொல்ல விழு துச்சாதனந்தனது மார்பில் கூரறிய கால் மிதித்தேன் என்று யானும் சொல்லறிய கூந்தலை முடித்திடுவேன் என்று திரௌபதி சபத உரையோதி நின்றனளே.
ஆகின்ற போது தீக்குழியினுடைய நிமித்தங்கள் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை பற்றி அவரால் ஊகித்து அன்னையினுடைய பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்ற போது அந்த தீமிதிப்பானது வருடந்தோறும் எங்கள் அன்னை பாஞ்சாலி தாயினுடைய அந்த அற்புதத்தை வழங்குகின்ற அந்த அமர்ந்திருந்து இந்த நிகழ்வுகளை பார்த்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி சேரலாதன் ஆசிரியர் அவர்களே. மகா பாரதம் என்கின்ற அந்த உன்னதமான இதிகாசத்திலே திகழ்கின்ற, அதாவது முக்காலத்தையும் உணர்ந்த அஸ்வினி குமாரர்களினுடைய வரப்பிரசாதமாக உதித்தவர்தான் இந்த சகாதேவன் எனப்படுகின்றவர். இவர் சாஸ்திர ஞானியாக இருப்பதனால் தற்பொழுது அம்மையிடமிருந்து விடைபெற்று இந்த தீக்குழியினை வலம் வந்து அந்த தீக்குழியினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது என்று அவர் அங்கே ஊகித்து ஒரு மலரினை அங்கே இடுவார். அந்த மலர் எவ்வாறு இருக்கின்றதோ அதே போன்றுதான் அந்த தீக்குழியினுடைய நிலைகள்.
தடைகளை எடுத்து எம்புகின்ற பழுகாமம் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த திருச்சடங்கு உற்சவத்தினுடைய இந்த இறுதி நாள் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த தீப்பள்ளி சடங்கு இறுதி நிகழ்வு தற்போது இடம்பெற இருக்கின்றது. அன்பார்ந்த சைவ அடியார்களே, அனைவரும் இந்த தீமிதிப்பினை தாங்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அமர்ந்திருந்து இந்த தீமிதிப்பினை கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்பாக அழைக்கின்றோம். இடமருவு குருநாடு தனியரசு புரியும் துய்ய மதி வங்கி சத்தை வதனகரதனமும் அருள் பெருக இரசவியும் அன்பினற்கரமும் ஆன குரு முனி சொல்ல மேருவினினழுதும் பரதிகரதையதொரு மறுபுயல் தந்திதன் பாதமலர் மனதில்
இங்கே வருகை கொண்டிருக்கின்றார். அந்த தீ மேடையின் நிலை பற்றி அறிவதற்காக இங்கே அவர் சென்று அந்த தீ மேடையினை சுற்றி வந்து அதன் நிலைப்பாடு பற்றி இங்கே உள்ளே சென்று கூறியதும் அம்பிகை இந்த தீமிதிப்பு வைப்பதற்காக வருகை தர இருக்கின்றார்.
தற்பொழுது சாஸ்திர ஞானியாக திகழ்கின்ற சகாதேவன் அவர்கள் அங்கே தீக்குழியினுடைய நிலைமையினை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அந்த தீக்குழியின் நிலைமையை கண்காணித்து தன்னுடைய அண்ணனான தர்மரிடம் அந்த தீக்குழியினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது, தீக்குழியானது முறையான முறையிலே செப்பனிடப்பட்டிருக்கிறதா, தீக்குழியில் ஏதாவது தடங்கல்கள் இருக்கிறதா போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை தன்னுடைய அண்ணனான தர்மரிடம் சொல்வதற்காக தற்பொழுது அந்த தீக்குழியினை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அன்புமிக்க பக்த சைவ பாஞ்சாலி மெய்யடியார்களே, வருடத்திற்கு ஒரு முறை இடம்பெறுகின்ற இந்த அற்புதமான அந்த நிகழ்வு ஏதோ தற்பொழுது சகாதேவன் அவர்கள் அங்கே தீக்குழிக்கு தாமரை பூவினை இடுகின்ற அந்த உன்னதமான நிகழ்வு இருக்கின்றது. ரோஹரா ரோஹரா.
போதரிகதுரியோதனந்தானுமப்போ அவன் தம்பி துர்ஜாசனந்தனை அழைத்து மாதுதுயில் தன்னையே நீ.
நன்றி. தற்பொழுது ஆலயத்திலிருந்து பஞ்சபாண்டவர்கள் புறப்பட்டு அதனைத் தொடர்ந்து தேவாதிமார்கள் புடை சூழ்ந்து வர அன்னையினுடைய அருளாசியை வேண்டி தீமிதிக்க வந்திருக்கின்ற மெய்யடியார்களை வேண்டி அதனைத் தொடர்ந்து வர அனைத்து மெய்யடியார்களும் மிகவும் ஆர்வத்துடனும் அன்னையினுடைய அந்த மேடையில் மீது பவ்யமாக பூவை மிதிப்பது போல் தீயை மிதிக்கின்ற மெய்யடியார்களை அரோகரா அரோகரா என்று அனைவரும் அன்னையினுடைய அருளாசியை பெற்று அரோகரா அரோகரா
அம்பாளுக்கு அரோகரா, அம்பாளுக்கு அரோகரா. அம்பாளுடைய இந்த பக்தி பூர்வமான
இடம்பெற இருக்கின்றது. அனைத்து சைவ அடியவர்களும் அம்பாளுக்கு அரோகரா என்று ஓசை எழுப்பி அம்பாளின் திருவருளை பெற்றேகுமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம். எனவே அன்புமிக்க சைவ அடியார்களே, அனைத்து சைவ உள்ளங்களும் அம்பாளுடைய இந்த அற்புதமான நிகழ்வை கண்டுகளிப்பதற்கு ஒத்தாசை நல்குமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். அரோகரா, அம்பாளுக்கு அரோகரா.
ஆம், அன்னையினுடைய நாமங்கள் அரோகரா அரோகரா என்று துரோகரி தாயே போற்றி போற்றி என்று அங்கே அடியவர்கள் அவர்களுடைய வாய் நாவுகளாலே அங்கே உச்சரித்துக் கொண்டிருந்தார்.
அன்புமிக்க மெய்யடியார்களே, குழந்தைகளை நேர்த்திக்கடனுக்காக நீங்கள் குழந்தைகளை கொடுக்கின்ற போது அந்த தீக்குழியை பின்புறமாக சென்று அந்த குழந்தைகளை கொடுங்கள். பின்னர் வரிசையாக நீங்கள் மெதுவாக வந்து இந்த ஆலய மண்டபத்தினுள்ளே வந்து இந்த குழந்தைகளை மீண்டும் பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை மன்னக சபையின் சார்பாக கேட்டுக் கொள்ளுகின்றார்கள். ஏனென்றால் இடை நடுவிலே நீங்கள் குழந்தைகளை வாங்க முற்படுகிற போது அது தீமிதிக்கின்ற மெய்யடியார்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடும். தயவு செய்து ஆலய மண்டபத்தினுள் வந்து நம்பியாருடைய அருளாசியை பெற்று நீங்கள் அந்த குழந்தைகளை மீண்டும் பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். வருடந்தோறும் அன்னை பாஞ்சாலித்தானுடைய தீமிதிப்பு நிகழ்வினுடைய குழந்தைகளும் அங்கே நேர்த்திக்கடனுக்காக வழங்கப்படுவது வழமை. எனவே இந்த நடைமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் வினயமாக கேட்டுக் கொள்ளுகின்றோம்.
அன்புமிக்க சைவாடியார்களே, கண்ணியம்மன் கோயிலுக்கு வழியில் நிற்கின்ற சைவாடியார்கள் சற்று அகன்று நின்று அம்பாளுடைய இந்த அற்புதமான நிகழ்வினை கண்டுகளிக்குமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். அம்பாளுடைய இந்த அற்புதமான இந்த தீமிதிப்பு நிகழ்வானது இதோ இடம்பெற இருக்கின்றது. எனவே அனைத்து சைவ உள்ளங்களும் அம்பாளுடைய அரோகரா அம்பாளின் திருவருளை பெற்றேகுமாறு உங்களை அன்பாக வேண்டி நிற்கின்றோம். அரோகரா, அம்பாளுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா என்ற கோஷத்தோடு அடியவர்கள் பெரும் திரளாக புடைசூழ
அன்னையினுடைய இந்த தீமிதிப்பு நிகழ்ச்சியினுடைய உறுதி
அரோகரா என கோஷமிட்டு அம்பாளை தரிசித்து அருளினை பெற்றேகுமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். எனவே தேவாதிகளின் இடைஞ்சலுக்கு ஆளாகாமல் சற்றே அகன்று நின்று உங்களை வேண்டி நிற்பதோடு கடும் அற்புத.
நிகழ்விலே தற்பொழுது நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. எனவே தேவாதிகளின் தொல்லைகளுக்கு ஆளாகாமல் சற்று அகன்று நின்று அம்பாளை தரிசனம் பெற்றுமாறு உங்களை வேண்டியிருக்கின்றோம்.
அன்புமிக்க அடியவர்களே, தயவு செய்து கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு செல்லுகின்ற வழி மறித்து நிற்கின்ற அடியவர்கள் தயவு செய்து அங்கே தேவாதிகள் இந்த வீதியினூடாக வரக்கூடும். தயவு செய்து ஒரு வழியை விட்டு அவர்களுக்கு செல்வதற்காக
என அம்பாளை தரிசித்து திருவருளை பெற்றிருக்குமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். அம்பாளுக்கு அரோகரா என கோஷமிட்டு
ஏலவே காலனும் எழுந்தோடி வந்து எட்டமுடனே மானாய் வரவே ஆதவர்கள் கானதனில் மானை புத்திந்த இவர் கடினமொரு நஞ்சு நீர் தன்னால் இறந்தார். அவலர்கள் போற்று ஸ்ரீராமர் தன்னருளால் பஞ்சவர்கள் முழுவதும் வாங்க விஜயார் விமலரின் தபசது புரிந்தார். ஆம், தவம் பெறுகின்ற இந்த நிகழ்வு இன்று அன்னையினுடைய இந்த வேள்வி தீயிலே பதிகின்ற அந்த பாதங்களுக்கெல்லாம் பேறு கிடைக்கப் போகின்றது. இந்த அன்னையினுடைய இந்த தீயிலே இறங்க போகின்ற அடியவர்களுக்கெல்லாம் நல்ல கருணை கிடைக்கப் போகின்றது. அங்கே அவர்கள் வைத்த அந்த நேர்த்திகள் எல்லாம் இன்றைய நாளிலே இன்னும் அதிகமாக நிறைவேறுவதற்கான நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. அன்புமிக்க அடியவர்களே, அன்னையினுடைய இந்த தீ மிதிப்பை காண்பதற்காக வலியோடும் சுமையோடும் கண்ணீரோடும் வந்திருக்கின்ற உங்களை அன்பாக அமைதியாக இருந்த இந்த தாயினுடைய தீ மிதிப்பை கண்டு களியுங்கள் என்று உங்களை அன்பாக வேண்டிக் கொள்ளுகின்றோம்.
இணைப்பு அறிவித்தல் ஆலய மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் அவற்றை சீர் செய்து கொடுக்குமாறு உங்களை வேண்டியிருக்கின்றோம். அவ்வறிவித்தலை மீண்டும் ஒருமுறை அறிவித் தருகின்றோம். ஆலயத்தின் வடக்கு புறமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் அவற்றை சீர் செய்து கொடுக்குமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. தேவாதிகள் ஒருபுறமும் பஞ்ச பாண்டவர்கள் மறுபுறமும் நேர்த்திகளை நிறைவேற்றுகின்ற அடியவர்கள் ஒருபுறமுமாக கண்கொள்ளா காட்சியாக எங்களுக்கு அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.